ஒண்ணு மட்டும் பத்திரிகையாளர்கள்லாம் நீங்க ஆய்வு பண்ணுங்க, தயவு கூர்ந்து. நீங்க மெத்த படித்தவர்கள் எல்லாரும் இங்க நிக்கிறவங்க எல்லாம் 282 ஏக்கர் குடிக்க தண்ணி கூட இல்லாத ஒரு வானம் பார்த்த பூமியை ஒரு சின்ன இடத்த கொடுத்துட்டு அன்னை இந்திரா காந்தி இந்தியாவிற்கு எத்தனை லட்சம் ஏக்கரை பெற்றெடுத்திருக்கிறார். ஒரு அக்ரிமெண்ட்டை பார்க்க கூடாது, ரெண்டு அக்ரிமெண்ட்டை பார்க்கணும்.
இல்ல, அன்னைக்கு செய்தது சரி, அன்னைக்கு செய்தது உங்களோட பார்வையில சரினா,
இப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான்.
இல்ல இப்ப மீண்டும் கட்சி மீட்கணும்னு சொல்றீங்கல்ல?
இல்ல இல்ல, நாங்க எப்பவுமே அதை வித்ரா பண்ணலாம். அப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான்.
இப்போ சரிதான்.
ஸ்கீம். அது கன்னியாகுமரியிலிருந்து 50 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய கண்ட அடுக்குகள் கொண்ட ஒரு தீவு. அதை நாம் பெற்றிருக்கின்றோம். அதை நீங்கள் மறைத்து அதுக்கு இதுக்கு பிரயோஜனமே இல்லை. இலங்கைக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட 80 நாட்டிக்கல் மைல்ஸ். அதனால இலங்கையிலிருந்து கன்னியாகுமரி வழியாக அங்கே போகணும்னா 80ல 90 நாட்டிக்கல் மைல்ஸ் போகணும். பல மணி நேரம் ஆகும். எனவே அதையும் இதையும் முடிச்சு போடுவது, அதனாலே லாபம் வந்திருக்கிறது, அதனால் இந்த நஷ்டத்தை அதனாலே தாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுக்கு உண்டான இடம் எங்களுக்கு வேணும். அதுதான் இந்த 285 ஏக்கர் நிலத்தை, கச்சத்தீவை தமிழக அரசினுடைய தமிழக மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக தமிழக அரசை கலந்து ஆலோசிக்காமல் கொடுத்தது தவறு. அது திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடையது. இதுல மறைக்கப்பட்ட விஷயங்கள் எதுவும் கிடையாது. கச்சத்தீவு என்பது நேரடியான விஷயம். இதுல இன்னொன்னு வந்திருக்குங்கிறது லாபமா நஷ்டமாங்கிற லாப நஷ்ட கணக்கு பார்ப்பதில்லை. இது தமிழனுக்கு நஷ்டம். எனவே அதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
சார், இன்னைக்கு தனி தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம். பிரதமர் இலங்கை செல்வதற்கு முன்பாக நேரடியாக அவர் சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பு நேரம் கேட்டிருக்கோம்.
இந்த தீர்மானம் அனுப்பப்படுகிற பொழுது நிச்சயமாக பிரதமர் அவர்கள் நிச்சயம் இந்த தீர்மானத்தை பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த தீர்மானத்தை ஆதரித்திருக்கிற காரணத்தால பிரதமர் நிச்சயமாக இதை வலியுறுத்தி பேசுவார்.